Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுண்டைக்காய் வச்சு காரக்குழம்பு தான் செஞ்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி, உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்யுதுன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சட்டி வச்சுக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ வானல் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இதில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் தான் செய்யணும்னு இல்லை, வேறு எண்ணெயில் கூட நீங்கள் செய்யலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். இது கூடவே பத்து பல் பூண்டு எடுத்துட்டு தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்துட்டு அதை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து பண்ணலாம். சின்ன வெங்காயம் பண்ணால் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது, அதனால நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்குள்ளே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு இதை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட வந்து இந்த தக்காளி பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா தக்காளி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சை வாசனை மாதிரி வரும். அதனால் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூடவே இப்போ நான் சுண்டைக்காயையும் சேர்த்துக்க போகிறேன். ஒரு டம்ளர் சுண்டைக்காயை எடுத்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கணும். நம்ம நசுக்கும் போது அதில் இருக்கிற விதையெல்லாம் விதையெல்லாம் வெளியே வராத மாதிரி நசுக்கி எடுத்துக்கணும். விதையில தான் நிறைய சத்து இருக்குது. அதனால பாருங்கள், இந்த மாதிரி விதையெல்லாம் வெளியே வராத மாதிரி நசுக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து சுண்டைக்காயை மட்டும் நம்ம இந்த தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்குள்ள அதை கூட போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தண்ணி கீழே ஊற்றிடலாம். சுண்டைக்காயை வந்து சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சுண்டைக்காயை நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட வந்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணுன்ற வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். உப்பு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதும் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லது நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச புளி தண்ணி இது கூட சேர்த்துட்டு புளி தண்ணி வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகும். இது நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம வந்து மிளகெல்லாம் சேர்க்கறதால ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ அந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சு புளியோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிட்டு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.